தேனி பங்களாமேட்டில் 31ஆம் தேதி பகல் 12:30 மணி அளவில் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடந்தது. தேனி மதுரை சாலை பங்களாமேடு திடலில் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் தாலுகா குழு செயலாளர் வெள்ளைப்பாண்டியன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட துணைச் செயலாளர் வீரையா மற்றும் மாவட்ட பொருளாளர் ராஜேந்திரன் முன்னிலை வகிக்க, மாநில துணைச் செயலாளர் விசாகன், மாவட்ட செயலாளர் பெத்தாச்சி ஆசாத், மாவட்ட துணைச் செயலாளர் செல்லன், உத்தமபாளையம் ஒன்றிய செயலாளர் சுப்பிரமணி, போடி நகர செயலாளர் ராஜா, போடி ஒன்றிய செயலாளர் கோவிந்தராஜ், மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் ஹஜ் முகமது சிவா உள்ளிட்டோர் சிறப்புரையாற்ற ஆர்ப்பாட்டத்தில் தேனி மதுரை சாலை, போடி மூணாறு சாலையில் ஆமை வேகத்தில் நடைபெற்று வரும் ரயில்வே மேம்பால பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்றும், தேனி பெரியகுளம் சாலை ஆக்கிரமிப்புகளை அகற்றி சாலையை அகலப்படுத்த வேண்டும் என்றும், தேனி ஆர்டிஓ அலுவலக வளாக சாலையை செப்பனிட வேண்டுமென்றும், கோம்பை சாக்கலூத்து மெட்டு சாலை அமைக்க வேண்டுமென்றும், முல்லைப் பெரியாற்றில் கழிவுநீர் கலப்பதை தவிர்க்க வேண்டும் உள்ளிட்ட 12 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் வாசிமலை ஜவகர், செல்வம், கந்தவேல், உதயகுமார், பிரபு, மணிமுருகன், சாலமன், பொன்னுச்சாமி, முருகன், செந்தில், முத்தையா, கணேசன், வீரையா, முத்து, முரளி, பிரபு, பாலமுருகன், பாண்டி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.